வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி த்ரீ எக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனல வந்து இன்னைக்கு முதன்முறையா பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போத்தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சிபு கரண்டில் வச்சுருக்காங்க வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூ பாயிண்ட்டுமே தெளிவாக தெளி மாதிரி வியூ பண்ணியிருக்கேன் முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த ஜேசிபி வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கல் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட்ல இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயிலு கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி நல்ல முறையில் வச்சுருக்காங்க டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டு வந்திங்கன்னாவே இன்ஜின் கே கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்திங்கனாவே பின்னு புஸு தேய்மனம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்ட்ரு சோக்கா இருந்தால் ஃபில்டர் மாற்றிட்டீங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேட்னிட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிகிட்டு இருந்திங்கனாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு இரண்டுமே ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு டேர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோ எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க முன்னாடி பக்கெட்னுடைய பெண்ணு நல்ல நிலையில் இருக்குங்க முன்னாடி பூம்னுடைய பெண்ணு நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு நல்ல நிலையில் இருங்க பின்னாடி பூம்னுடைய பெண்ணு நல்ல நிலையில் தான் இருக்குங்க வண்டியினுடைய அண்டர் கேரேஜு வாடி கேபின் எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருந்துகிட்ருக்குதுங்க இந்த ஜேசி பண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரோ நிரல் சென்று பார்க்க வேண்டிய இடம் கேட்கக்கூடிய பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிற நம்பருக்கு நீங்கள் பண்ணி தகவல் தெரிஞ்சுட்டு இந்த ஜேசி பண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க பியூர் எர்த்தோருக்கு மட்டுமே பயன்படுத்திய வேண்டிங்க தேவைப்படும் ஜேசிபிக்காரை இந்த ஜேசிபி த்ரீ எக்ஸ் வண்டியை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நிகழ மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்